விவாத மேடைக்கு வரவேற்கிறோம். பெரிய சண்டைகள் இல்லனா வாக்குவாதங்கள் இல்லாமலேயே ஒரு கல்யாண வாழ்க்கை மெதுவா விரிசல் அடைய முடியுமா? இன்னைக்கு நாம பேச போறது இத பத்தி தான். ஒரு மனைவியின் இதயத்தின் மௌன மொழி அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதுல கணவனோட சின்ன சின்ன கவனக்குறைவான செயல்கள் ஒரு உறவை எப்படி மௌனமா காயப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அந்த ஆய்வுல சொல்ற அந்த வலி வந்து அது உண்மையானதுதான். ஆனா இங்க கேள்வி என்னன்னா, இந்த மௌனமான விரிசல்களுக்கு கணவனோட கவனக்குறைவு மட்டும்தான் காரணமா? இல்ல இது ஒரு உறவுல இருக்கிற சிக்கலான விஷயங்களை ஒரு பக்கத்துல இருந்து மட்டும் பாக்குற ஒரு பார்வையா?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆய்வுல சொல்றது ரொம்பவே சரி. கணவனோட அந்த சின்ன சின்ன ஆனா தொடர்ந்து வர்ற உணர்ச்சி ரீதியான புறக்கணிப்புகளும் ஒரு சின்ன பாராட்டு இல்லாத தன்மையும் தான் ஒரு உறவோட அஸ்திவாரத்தையே மெதுவா அரிக்குதுன்னு நான் நம்புறேன்.
ம் ஆனா நான் அப்படி பார்க்கல. இந்த பார்வை வந்து ஒரு உறவு சிக்கலை ரொம்ப எளிமைப்படுத்துதுன்னு நினைக்கிறேன். ஒரு உறவுல ரெண்டு பேரோட பங்கு இருக்கு, அவங்க எப்படி பேசிக்கிறாங்க, வெளியில இருந்து வர அழுத்தங்கள்னு பல விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு கணவனை மட்டும் கைகாட்டுறது சரியில்லைன்னு நான் வாதிடுவேன்.
சரி, அந்த ஆய்வுல ஒரு உதாரணத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். ரமேஷ், மீனான்னு ஒரு ஜோடி. ரமேஷ் ஆபீஸ்ல இருந்து ம், பயங்கர டென்ஷன், பிரஷர்னு வீட்டுக்கு வரான். வந்ததும் சோஃபால உட்காந்துடுறான். மீனா ஏதோ பேச வராங்க. உடனே ரமேஷ், ப்ளீஸ் மீனா, இப்ப பேசாத, ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றான். இது இது ஒரு சண்டையே இல்ல. ஆனா அந்த ஆய்வு சொல்ற மாதிரி அந்த நிமிஷம் மீனாவின் மனசுல ஏதோ ஒன்று உடைஞ்சது. இது ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்ல, தொடர்ந்து நடக்குது. அவங்க பேச வரும்போது இவன் போனை பாக்குறது, டிவியில மூழ்கிறது, அப்புறம் பேசலான்னு தள்ளி போடுறது, இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களா தெரியலாம். ஆனா ஒன்னா சேரும்போது அது ஒரு பெரிய சுவரா மாறிடுது. அந்த ஆய்வு சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மனைவிகளுக்கு கணவன் கிட்ட இருந்து தீர்வுகள் தேவையில்லை. அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கிற ஒரு மனசு தான் தேவை. அந்த உணர்ச்சி பூர்வமான தொடர்பை ரமேஷ் கொடுக்க தவறும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
நீங்க சொல்றதுல இருக்கிற அந்த உணர்ச்சிய நான் ஏத்துக்கிறேன். அந்த வலி உண்மையானது. ஆனா அந்த ஆய்வு காட்டுறது ஒரு பாதி சித்திரம் தான் எனக்கு தோணுது. அது மீனாவை ஒரு மௌனமான பாதிக்கப்பட்டவரா மட்டும் காட்டுது. ஆனா ஒரு நல்ல உறவுங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிற மாதிரி இல்லையா? தன் தேவைகளையும் ஏமாற்றங்களையும் மௌனமா இல்லாம தெளிவா எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு மீனாக்கும் இருக்குதானே? நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேன், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறது எப்படி ஒரு தீர்வாகும்? அது மட்டும் இல்ல, கணவனோட யதார்த்தத்தையும் நாம பார்க்கணும். ரமேஷோட ஆபீஸ் டென்ஷன்ங்கிறது ஒரு சாக்குப்போக்கு இல்ல, அது ஒரு நிஜமான பிரச்சனை. ஒரு மனுஷன் எட்டு மணி நேரம் போராடிட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு சுவிட்ச போட்ட மாதிரி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பெர்ஃபெக்ட் கணவனா மாறணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம்? அது அவன் மேல நாம சுமத்துற ஒரு அநியாயமான எதிர்பார்ப்பு இல்லையா?
நீங்க சொல்றது ஒரு வகையில சரிதான். ஆனா இந்த பகிரப்பட்ட பொறுப்புன்னு சொல்லும்போது அந்த ஆய்விலேயே வர்ற இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். மீனா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வீடு, சமையல், குழந்தைன்னு எல்லாத்தையும் பாத்துக்கறாங்க.
அவங்க மேல ஏற்கனவே இவ்ளோ பொறுப்புகள் இருக்கும்போது இப்ப கணவனோட மன அழுத்தத்தையும் புரிஞ்சுகிட்டு அவன்கிட்ட எப்படி பேசணும்னு கத்துக்கிட்டு தன் தேவைகளை பக்குவமா எடுத்து சொல்லணும்னு சொல்றது, அது அவங்களுக்கு இன்னொரு கூடுதல் சுமை மாதிரி இல்லையா? அந்த ஆய்வு சொல்ற தீர்வு ரொம்ப சிம்பிள். மொபைல ஓரமா வைங்க, அவ பேசுறத காது கொடுத்து கேளுங்க. இது அவ்வளவு பெரிய விஷயமா? இந்த சின்ன விஷயத்தை செய்யறது மூலமா ரமேஷ் அவளோட ஒட்டுமொத்த சுமையில கொஞ்சத்தை பகிர்ந்துக்கிற மாதிரி தானே ஆகும்.
இங்க தான் நம்ம பார்வை பிரியுது. நீங்க சொல்றது உறவா ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி பார்க்காம ஒரு கஸ்டமர் சர்வீஸ் உறவு மாதிரி மாத்துது. அதாவது மனைவி எல்லா வேலையும் செய்வாங்க, அதுக்கு கணவன் உணர்ச்சி பூர்வமான கவனத்தை ஒரு சேவையா குடுக்கணுங்கிற மாதிரி இருக்கு. மீனா ஏன் தன் வலிய மௌனத்தால வெளிப்படுத்தணும்? அதுவே ஒரு தவறான கம்யூனிகேஷன் இல்லையா? ஆய்விலேயே ஒரு வரி வருது, அமைதி இருக்குன்னா அது சந்தோஷமா அல்ல காயமா நமக்கு தெரியாம போயிடுதுன்னு. இந்த குழப்பமே பிரச்சனை தான். தன் தேவை என்னன்னு தெளிவா சொல்றது ஒருத்தரோட அடிப்படை பொறுப்பு. மௌனமா இருந்துட்டு சாமி இருக்கிறவங்க அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணணும்னு எதிர்பார்க்கறது ஒரு மாயே. இங்க ரமேஷோட தப்ப விட ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற கம்யூனிகேஷன் கேப் தான் பெரிய பிரச்சனையா எனக்கு தெரியுது.
அப்போ உங்க பிரகாரம் மீனா, ரமேஷ் நீங்க என் கூட பேசாதது எனக்கு கஷ்டமா இருக்குன்னு நேரடியா சொல்லியிருக்கணுமா?
கண்டிப்பா சொல்லலாம். இல்லனா நீங்க வீட்டுக்கு வந்ததும் உங்ககிட்ட பேசணும் நான் ரொம்ப ஆசைப்படுவேன், ஆனா நீங்க டயர்டா இருக்கீங்க, நாம எப்ப பேசலாம்னு கேட்கலாம் இல்லையா? இது அவனோட நிலையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், அவளோட தேவையும் சொன்ன மாதிரி இருக்கும். ஆனா மௌனமா இருந்தா ரமேஷ் என்ன நினைப்பான்? சரி அவ அமைதியா இருக்கா, எல்லாம் ஓகேன்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்பான். இந்த மௌனம்ங்கிற மொழி தப்பா புரிஞ்சுக்கப்படுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
சரி, கம்யூனிகேஷன் கேப்னு சொல்றீங்க. ஆனா ரமேஷோட செயல்களை பாருங்க. அவனோட நோக்கம் வந்து மீனாவை காயப்படுத்துறது இல்லாம இருக்கலாம். ஆனா அவனோட செயல் மீனாவை எப்படி பாதிக்குதுங்கிறது தான் முக்கியம். இப்ப பேசாதங்கிற ஒரு வார்த்தை மீனாவுக்கு ஒரு நிராகரிப்பா தான் கேக்குது. அந்த ஆய்வுல சொல்ற மாதிரி ஏதோ ஒன்று உடைஞ்சதுங்கிறது ஒரு முறை நடக்கிற விஷயம் இல்ல. இது மாதிரி தொடர்ந்து சின்ன சின்ன நிராகரிப்புகள் சேரும்போது அது மனசுல ஒரு பெரிய வெறிய காயத்தை உண்டு பண்ணுது. ஒவ்வொரு முறையும் அவ பேச முயற்சிக்கும் போது அவ மொபைலையோ டிவியோ பாக்குறது அவள ஒரு பொருட்டாவே மதிக்கலைங்கிற உணர்வை தானே கொடுக்கும். இத சோர்வுன்னு சொல்லி சலுகை காட்ட ஆரம்பிச்சா உறவுல ஏற்படுற இந்த உணர்ச்சிகரமான சேதத்துக்கு யார் பொறுப்பேத்துக்கிறது?
நீங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. நோக்கத்தை விட பாதிப்பு தான் முக்கியங்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனா நோக்கத்தை முழுசா புறக்கணிக்கவும் முடியாது. சோர்வுல செய்யற ஒரு செயல வேணும்னே செய்யற புறக்கணிப்புன்னு முத்திர குத்துறது ரமேஷுக்கு செய்யற அநியாயம். ஆய்வுலயே அவன ஒரு சாதாரண ஆணுன்னு தான் சொல்றாங்க. அவன் அடிக்கிறவனோ குடிக்கிறவனோ கிடையாது. அப்படின்னா பிரச்சனை அவனோட குணத்துல இல்ல. வேலை அழுத்தத்திலிருந்து வீட்டு வாழ்க்கைக்கு மாறுற அந்த டிரான்சிஷன் நேரத்தை அந்த ஜோடி சரியா கையால தவறிட்டாங்க. இது ரமேஷோட தனிப்பட்ட தோல்வி இல்ல, இது அவங்க ரெண்டு பேரோட கூட்டு தோல்வி.
கூட்டு தோல்வின்னு எப்படி சொல்றீங்க?
அவன் வீட்டுக்குள்ள வரும்போது அவன் தானே கவனமா இருக்கணும்.
அதுக்கப்புறம் நாம பேசலாம் இன்னும் ஒரு சின்ன இடைவெளி கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அந்த பத்து நிமிஷத்துல ரமேஷோட மனநிலை கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஒருத்தர் மன அழுத்தத்துல இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து உணர்ச்சி பூர்வமான ஆதரவை எதிர்பார்க்கிறது தண்ணி இல்லாத கிணத்துல இருந்து நீர் இறக்க முயற்சி பண்ற மாதிரி. முதல்ல கிணத்துல தண்ணி ஊறணும், அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அந்த பொறுப்பை மீனா எடுத்திருக்கலாமே.
இது ஒரு ம், சுவாரஸ்யமான பார்வை. ஆனா எல்லா விஷயத்துக்கும் இதை பொருத்தி பார்க்க முடியாதே. உதாரணத்துக்கு பாராட்டு இல்லாதது, மத்தவங்களோட ஒப்பிடுறது, இதெல்லாம் கூட சோர்வோட விளைவுன்னு சொல்லிட முடியுமா? ஆய்வுல வர்ற ஒரு வரி என்ன ரொம்ப பாதிச்சுது. சாப்பாடு நல்லா இருந்தா அமைதி, ஒரு நாள் உப்பு அதிகமா இருந்தா அதுக்கு மட்டும் கமெண்ட். இது எவ்ளோ பெரிய உணர்ச்சிகரமான வெற்றிடத்தை உருவாக்குது பாருங்க. ஒரு சின்ன நன்றி, சாப்பாடு நல்லா இருக்குங்கிற வார்த்தைக்காக அவ ஏங்குறா. இது என்ன பெரிய எதிர்பார்ப்பா? இது கூட அந்த கூட்டு தோல்வியில வருமா?
இல்ல, பாராட்டு இல்லாதது ஒரு பிரச்சனை தான், அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா மறுபடியும் என் கேள்வி அதே இடத்துக்கு தான் வருது. அந்த பாராட்டு ஏன் வெளிப்படையா கேட்கப்படல? ஒரு துணைக்கு பாராட்டு தேவைப்படுதுன்னா, இன்னைக்கு சமையல் எப்படி இருந்துச்சுன்னு நீங்க சொல்லவே இல்லையேன்னு உரிமையா கேக்கறதுல என்ன தப்பு? தன் தேவையை வெளிப்படுத்துறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு ஆரோக்கியமான உறவோட அடையாளம். பல நேரங்கள்ல நாம நமக்கு என்ன வேணும்னு சொல்லாம மத்தவங்க அத மேஜிக் மாதிரி கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்க்கறோம். அதுதான் பிரச்சனையே.
ஆனா ஒப்பிடுறதா? என்ன சொல்றது? அந்த வீட்டு பெண் பாரு, இல்லனா அம்மா மாதிரி நீ ஏன் இல்லன்னு கேக்குறது, இது அவளோட சுயமரியாதையே தாக்குற விஷயமாச்சே. இது எப்படி சரி செய்யறது?
ஒப்பிடுறது நூத்துக்கு நூறு சதவீதம் தப்பு. அத நான் முழுசா ஏத்துக்கிறேன். அது ஒரு மோசமான பழக்கம். ஆனா அது ரமேஷோட தனிப்பட்ட தவறா, இல்ல நம்ம சமூகத்துல ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு கலாச்சார பழக்கமான்னு யோசிக்கணும். கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளை அம்மா கூடயோ பக்கத்து வீட்டு பெண் கூடயோ ஒப்பிடுறது நம்ம சமூகத்துல பல வீடுகள்ல நடக்கிற ஒரு விஷயம். இத ரமேஷோட தனிப்பட்ட குற்றமா மட்டும் பார்க்காம இது ஒரு சமூக பழக்கத்தோட பிரதிபலிப்புன்னு புரிஞ்சுக்கிட்டா அதை சரி செய்யற விதம் மாறும். நீங்க இப்படி ஒப்பிடும்போது எனக்கு எவ்ளோ வலிக்குது தெரியுமா, என்னோட தனித்தன்மையை நீங்க மதிக்கலன்னு தோணுதுன்னு மீனா இத ஒரு உரையாடலா மாத்த முயற்சி பண்ணியிருக்கலாம். இத ரமேஷ மாத்துற முயற்சியா பார்க்காம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர ஒருத்தர புரிஞ்சுக்கிற முயற்சியா பார்க்கணும்.
மொத்தத்துல பெரிய சண்டைகளை விட இது மாதிரி கவனிக்கப்படாத மௌனமான காயங்கள் தான் ஒரு கல்யாணத்தோட ஆணி வேரையே அசைச்சு பாக்குதுன்னு இந்த ஆய்வு தெளிவா சொல்லுது. அன்புங்கிறது வெறும் ஒரு உணர்வு மட்டும் இல்ல, அது செயல்கள்ல காட்டப்பட வேண்டிய ஒண்ணு. என் பிரகாரம் அன்புங்கிற இன்ஜின் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் கவனம்ங்கிற ஸ்டியரிங் சரியா இல்லைன்னா அந்த உறவுங்கிற வண்டி தடம் புரண்டுடும். ரமேஷ் செய்ய வேண்டியது அந்த ஸ்டியரிங்கை கொஞ்சம் கவனமா பிடிக்கிறது தான்.
முடிவா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஆய்வு ஒரு முக்கியமான உணர்ச்சி வலிய வெளிச்சம் போட்டு காட்டினாலும், அது ஒரு தரப்பட்சமான ஒரு தீர்வையும் எளிமையான ஒரு காரணத்தையும் சொல்லுது. உறவு சிக்கல்களுக்கு கணவனை மட்டுமே பொறுப்பாக்குறது பிரச்சனைய முழுசா பார்க்க தவறுறதுக்கு சமம். உண்மையான புரிதலுக்கும் நீடித்த தீர்வுக்கும் ரெண்டு பேரோட பகிரப்பட்ட பொறுப்பை ஏத்துக்கணும். அவங்க மேல இருக்கிற நிஜ உலக அழுத்தங்களை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆண்கள் இப்படித்தான், பெண்கள் இப்படித்தான்ங்கிற காலாவதியான ஸ்டீரியோடைப்களை தாண்டி வெளிப்படையா பேசிக்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். மௌனத்துக்கு பதிலா வார்த்தைகள் பரிமாறப்படணும். அது ரெண்டு பக்கத்துல இருந்தும் வரணும்.
நிச்சயமா. ஒரு வீட்ல நிலவுற அமைதிக்கு பின்னாடி சந்தோஷம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட முடியாது. அதுக்குள்ள புதைஞ்சு போன வலிகளும் பேசப்படாத வார்த்தைகளும் இருக்கலாம். உறவுகள்ல இருக்கிற இந்த மௌன மொழிகளை ஆழமா ஆராய வேண்டிய அவசியத்தை இந்த விவாதம் நமக்கு உணர்த்துது.
ஆமா, இந்த மாதிரி வெவ்வேறு பெண்ணூர் கண்ணுல இருந்து ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் நாம இன்னும் கத்துக்க வேண்டியதும் புரிஞ்சுக்க வேண்டியதும் எவ்ளோ இருக்குன்னு தெரியுது. ஒருத்தரை குறை சொல்றதை விட ஒரு பிரச்சனைய ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அணுகிறதுங்கிறது தான் முக்கியம்.